ஏதோ ஒரு பாவம் உங்களை தொடர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? இயேசுவை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லோரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். அப்போஸ்தலர் 10:43. ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டீங்க இல்லையா? ஒருவேளை கணவனுக்கு தெரியாம, இல்ல மனைவிக்கு தெரியாம, இல்ல மற்ற மனுஷங்களுக்கு இடையே ஏதோ ஒரு பெரிய பாவம் வெளியில சொல்லவே முடியல. ஆனா ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டீங்க. ஆனா அந்த பாவத்திலிருந்து இன்னும் உங்களால முழுமையா வெளியே வர முடியல இல்லையா? நானா இதை பண்ணேன், நான் எப்படி இதை பண்ணிட்டேன், எப்படி என்னால இதை பண்ண முடிஞ்சது, நான்லாம் ஒரு மனுஷனா, அப்படி இப்படின்னு என்னென்னவோ எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? அது எல்லாமே சாத்தான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய எண்ணங்கள். ஏன்னா நீங்க ஏசப்பா கிட்ட எப்போ உங்க தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டீங்களோ அப்பவே ஏசப்பா உங்களை மன்னிச்சிட்டாங்க. இப்போ நீங்க ஏசப்பாக்கு ஒரு புது மனுஷன்தான். இப்ப மறுபடியும் ஏசப்பா கிட்ட ஏசப்பா நான் அப்படி பண்ணிட்டேனேன்னு கேட்டா கூட ஏசப்பா கேட்பாங்க, எப்ப பண்ண, எனக்கு ஞாபகம் இல்லையே. அந்த அளவுக்கு ஏசப்பா நம்ம எல்லாருடைய பாவங்களையும் கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த தூரத்துக்கு தூரமாக்கிடுவாங்க. இதுதான் ஏசப்பாவுடைய குணம். ஏசப்பா நீங்க மனம் திருந்தி மனம் உணர்ந்து அந்த பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா ஏசப்பா கண்டிப்பா மன்னிச்சிருப்பாங்க. அந்த பாவத்தை நீங்க திரும்ப பண்ணக்கூடாது, அது மட்டும்தான் ஏசப்பாவோட விருப்பம். ஆனா அது இந்த பாவத்திலே சுழர்ந்துகிட்டு நீங்க இருக்கிறது ஏசப்பாவுக்கு விருப்பம் கிடையாது. உங்க மனசுக்கு இன்னும் கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தடவை அந்த பாவத்துக்காக மனம் வருந்தி ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை அப்படியே வாஷ் அவுட் பண்ணிருங்க. அந்த பாவத்தை ஏசப்பா மன்னிச்சுட்டாங்க. மன்னிச்சது மட்டும் இல்ல, மறக்கவும் செஞ்சுட்டாங்க. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. God bless you.